உலகத்தோடைய ராணுவ வல்லரசா இருக்க அமெரிக்கா, ரஷ்யா மட்டும் நியூக்ளியர் ரேடியேஷனை சமாளிக்கக்கூடிய வித்தியாசமான விமானங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. டூம்ஸ் டேன்னு அழைக்கப்படுற இந்த விமானங்கள் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு, மேலும் இந்த விமானத்தோடைய தனித்துவமான பல அம்சங்களை பத்தி பார்ப்போம். செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் உலகத்தோடைய தனிப்பெரும் வல்லரசு நாடுங்களா அமெரிக்காவும் உலகத்தோடைய மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட நாடான சோவியத் ரஷ்யாவும் உருவெடுத்தாங்க. பனிப்போர் காலத்துல ரெண்டு நாடுகளும் போட்டி போட்டுக்கிட்டு ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்களையும் அணு ஏவுகணைகளையும் உருவாக்கி வச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா ரெண்டு நாடுகளும் புதுசா ஒரு விஷயத்தை உருவாக்க முடிவு பண்ணாங்க. ஒருவேளை நியூக்ளியர் அட்டாக் நடந்ததுன்னா நாட்டோடைய மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸுமே அழிஞ்சு போக நிறைய வாய்ப்பு இருக்கு. இதனால நாட்டோடைய ஒரு பகுதி மேல நியூக்ளியர் அட்டாக் நடந்தா கூட மொபைல் ஹெட் குவார்டர்ஸ் மூலமா வான் பரப்புல இருந்தே ஆர்ம்டு போர்சஸை கண்ட்ரோல் பண்ண முடிவு பண்ணாங்க. இதுக்காக பிரத்யேகமா உருவாக்கப்பட்டதுதான் டூம்ஸ் டே பிளேன்ஸ். நியூக்ளியர் ரேடியேஷனால எந்த பாதிப்பும் ஏற்படாத மாதிரி உருவாக்கப்பட்டிருக்க இந்த பிளேன் அமெரிக்காவுடைய பென்டகனை போல மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸ் செயல்படும். இந்த டூம்ஸ் டே பிளேன்ஸ்ல அமெரிக்க அதிபர்கள், ராணுவ உயர் அதிகாரி மட்டும்தான் பயணிப்பாங்க. போர் காலத்துல இந்த டூம்ஸ் டே பிளேன்ஸ்ல இருந்து அமெரிக்க அதிபரால எதிரிங்க மேல நியூக்ளியர் அட்டாக்கும் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாம நாட்டோடைய முப்படைகளுக்கும் உத்தரவுகளை பிறப்பிக்க முடியும். அமெரிக்கா போல ரஷ்யாவும் சக்தி வாய்ந்த டூம்ஸ் டே பிளேனை யூஸ் பண்ணிட்டு வராங்க. ரஷ்யாவுடைய ராணுவ அணிவகுப்பு நடந்தப்ப பாதுகாப்புக்காக ரஷ்ய அதிபருடைய கிரிம்லின் மாளிகைக்கு மேல வலம் வந்தது. எதிரிங்களோட ராடார்ல சிக்காத டூம்ஸ் டே பிளேன் தொடர்ந்து பல நாட்கள் வானத்துல பயணிக்கக்கூடிய கேப்பபிள் கொண்டது. டூம்ஸ் டே பிளேன்ஸ் வானத்துல பயணிக்குதுன்னா அதோடைய பாதுகாப்புக்காக அதிகப்படியான போர் விமானங்கள் எப்பவும் கூடவே பயணிக்கும். பறக்கிற மிலிட்டரி ஹெட் குவார்டர்ஸா இருக்கக்கூடிய டூம்ஸ் டே பிளேன்ஸ் எதிர்காலத்துல இந்தியாவும் பயன்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.